துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பணம் வரும். அஷ்டமத்தில் சந்திரன், காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடுனா பணம் வரும். ஆனால் ப்ரெஷரும் இருக்கும். எப்படிப்பட்ட ப்ரெஷர்னா, நம்ம கூட யாரை பேசுகிறாங்களோ, நம்மளை யாரை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு புரிதல் கம்மியாயிடும். அதனால் சில இடங்கள்ல நம்ம கொஞ்சம் அதட்டி கொஞ்சம் லைட்டாக சுருக்குன்னு சொல்லி தான் புரிய வைக்க வேண்டியதாக இருக்கும். மெயினாக பெண்கள் ஹெல்த் பார்த்துக்குங்க. ஆண்கள் உங்கள் பேச்சை பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். நிறைய வாட்டி பெரிய பிரச்சனை பாதிப்பு ஒன்றும் கிடையாது. ஆனாலும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. மறதியினால் சில பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாள் சொல்லலாம். மெயினாக இந்த மாதிரி நாட்களில் வராத பணம் கேட்டோன்னா வரும், எதிர்பாராத பயணங்கள் இருக்கும். பாவம் அப்படின்னு சொல்லி நம்ம மனசு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு போகும்போது யார் அந்த ஹெல்ப் வாங்குறாங்களோ நல்லா புரிஞ்சுக்கணும், யார் அந்த ஹெல்ப் வாங்குறாங்களோ உண்மையாகவே அதுக்காக அந்த பணம் கிடையாது, வேற ஏதோ சமாச்சாரத்துக்குன்னு புரிய வரக்கூடிய நாள். அப்போ நீங்கள் அலர்ட் ஆகக்கூடிய நாள்னு சொல்லலாம். லக்ஷ்மி நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.